வணக்கம், Spr Anand மீடியாலேருந்து பேசுகிறேன். ஸ்ரீபெரும்புதூர் GH out patient time பார்த்திங்கன்னா இப்போது காலையில் ஒரு 7:30 மணிக்கு ஹாஸ்பிட்டல் திறக்கிறாங்க. காலையில் திறந்து ஒரு ஓபி சீட்டு கொடுக்கறது பார்த்திங்கன்னா ஒரு 7:30 மணிக்கு கொடுத்து டாக்டர் வர டைம் பார்த்திங்கன்னா ஒரு 8:30 மணிக்கு தான் வராங்க. நீண்ட நேரம் வந்து மக்கள் வந்து வெயிட் பண்ணி அவங்களோட நோயோட தன்மை சொல்லி ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு மருந்து வாங்கிட்டு வெளியில் வரதுக்குள்ளே டைம் பார்த்திங்கன்னா 9, 9:30, 10 கிட்ட ஆகிடுது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கம்பெனி வேலைக்கு போகிறவங்க, எல்லாம் தினசரி வந்து வேலை செய்கிறவங்க. இதால் வந்து ஒரு நாள் வந்து முடங்குற சூழல் உருவாகுது, ஒரு நாள் வேஸ்ட்டாக போகுது. சுகாதாரத்துறை வந்து உடனடியாக ஒரு சிறப்பு மருத்துவரை வந்து நியமித்து காலையில் 7 மணிக்கெலாம் வந்து ஓபி சீட்டு கொடுத்து டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்கன்னு சொன்னால் மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸ்ரீபெரும்புதூர் ஜிஹெச் வந்து ஸ்ரீபெரும்புதூர் சுத்துப்பட்டு கிராமத்துலேயே வந்து இப்போ ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலு. அதுக்கு வந்து ஒரு அவுட் பேஷண்ட்டுக்கு வந்து டைம் வந்து ஒரு காலையில் 7 மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணி எல்லாருக்கும் ஒரு மருத்துவம் அளிச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா லீவ் போட வேண்டிய சூழல் வராது, மக்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதை வந்து அரசு வந்து ஏற்பாடு பண்ணி தரணும். நன்றி, வணக்கம்.